தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் தாய்க்கு பின் தாரம் என்று சொல்லுவார்கள் ஒரு தாய் மரணித்தால் அந்த தாயினுடைய இடத்தை ஒரு நல்ல மனைவியால் அடைக்க முடியும் ஆனால் இந்த உலகத்தில் ஒரு தந்தையினுடைய உறவை யாராலும் அடைக்க முடியாது சகோதரர்களே ஒரு தந்தையினுடைய இடத்தை அந்த தந்தையால் மட்டும்தான் நிரப்ப முடியும் அந்த தந்தை செய்த இந்த உலகத்தில் எத்தனை பெரிய நிர்வாகிகள் வந்தாலும் அவனுடைய சிறிய குடும்பத்திற்கு அவன் செய்த நிர்வாகத்தை போன்று வேறு யாரும் நிர்வாகம் செய்ய முடியாது சகோதரர்களே தந்தையினுடைய இடத்தை இந்த பூமியில் யாரும் நிரப்ப முடியாது இன்னொரு பாசையில் அறிஞர்கள் சொல்லுவார்கள் இந்த உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒரு உன்னதமான மனிதர் அலிஹி வசல்ல அவர்களுக்கு அல்லாஹு எல்லா நியமத்துக்களையும் கொடுத்தான் எல்லா அருள் பாக்கியங்களையும் கொடுத்தான் ஆனால் அல்லாஹுவின் தூதருக்கு கொடுக்காத ஒரு அருளை இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான் அன்புக்குரியவர்களே தந்தையை பராமரிக்கிறார்கள் தந்தையின் முகம் காணாமகத்தான் அல்லாஹவின் தூதர் பிறந்தார்கள் அந்த பாக்கியம் அல்லா தூதருக்கு கூட கிடைக்கவில்லை நடமாடுகின்ற அல்லாஹ் தந்ததற்கு பிறகும் கூட அதை புறக்கணிக்கிறோமே அதை எட்டி உதைக்கிறோமே அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே நாம் கடுமையாக சிந்திக்க வேண்டும் நாம் மிக கடுமையாக இந்த விஷயத்தில் சிந்திக்க வேண்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே

உன் தந்தை அணிகிற பாதணிகளோடு கூட நீ முரண்பட்டு விடாதே என்று சொல்லி அனுப்புகிறார்கள் அந்த மனிதனுக்கு தந்தைக்கு முன்னால் குரலை உசைத்து பேசுகிற தந்தையை இரண்டாம் தரமாக கணிக்கிற நீங்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கிற எல்லாம் ஒரு மனிதனா என்று கேட்கிற ஈமானிய உறவுகளே வார்த்தைகள் கவனம் வார்த்தைகள் கவனம் சுவர்க்கத்தை நிராகரிக்கிற சுவர்க்கத்தின் நடுவாசலை இழுத்து மூடுகிற அந்த பணியை இலகுவாக செய்து கொண்டிருக்கிறோம் தந்தை என்ற உன்னதத்தை இழந்தவர்கள் அன்புக்குரியவர்களே இந்த உலகத்தில் அந்த உறவை மீட்டெடுக்கவே முடியாது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் என் ஈமானிய உறவுகளே தந்தை அல்லா அப்படித்தான் படைத்திருக்கிறான் ஒரு ஆணாக என்னுடைய பிள்ளையின் மீதான பாசம் எனக்கு இருக்கிறது என் பிள்ளையின் மீதான அன்பு இருக்கிறது ஆனால் என் மனைவியை போல என் பிள்ளையின் தாயை போல என்னால் பாசம் காட்ட முடியாது நான் கொஞ்சம் கண்டிப்போடு இருக்க வேண்டும் நான் கொஞ்சம் கண்டிப்போடு இருந்தால்தான் கொஞ்சம் தான் கொஞ்சம் ஏசினால்தான் அந்த நிர்வாகத்தை சரியாக செய்ய முடியும் இதுதான் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற இயல்பு குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களின் மீதான பொறுப்புதாரிகளாக அல்லாஹ் ஆண்களை இருக்கிறான் எவ்வளவு கண்டிப்பான ஒரு தாயாக இருந்தால் கூட பிள்ளைகளை கண்டிக்கிற பொழுது அந்த தாய் சொல்லுவாள் கொஞ்சம் பொறு வாப்பா வரட்டும் சொல்லி கொடுக்கிறேன் என்று சொல்லி பிள்ளையை பயமுறுத்துகிற தாய்மார்கள் இருக்கிறார்கள் அது இயல்பு அன்புக்குரியவர்களே